தோல்வியில துவண்ட தயாரிப்பாளருக்கு கை கொடுத்த எம்ஜிஆர் படம் கடைசியில இப்படி ஆகணும். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். புராண இதிகாச படம் அப்படின்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வருபவர் இயக்குனர் ஏ பி நாகராஜன் தான். ஆரம்பத்துல இவர் வசனகர்த்தா, இயக்குனர், தயாரிப்பாளர் அப்படின்னு பன்முகத்திறன் கொண்டவராய் இருந்தாரு. தில்லானா மோகனாம்பாள், கந்தன் கருணை, திருவருட்செல்வர், நவராத்திரி ஆகிய படங்களை இயக்கியவர் இவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு இவர் தயாரித்து இயக்கிய பல படங்கள் படும் தோல்வி அடைஞ்சது. அப்புறம் என்ன செய்யலாம்னு தெரியாம முழித்த இவருக்கு எம்ஜிஆர் படம் ஒன்று தயாரிங்க அப்படின்னு அவருடைய நண்பர்கள் சொன்னார்களாம். அப்படி இவர் தயாரித்த படம் தான் நவரத்னம். இந்த படத்துக்கு பூஜை போட்ட ஒரு வாரத்துக்குள்ள அனைத்து ஏரியாக்களிலும் விற்றுவிட்டன. ஒரே வாரத்துக்குள்ள ஏ பி நாகராஜனோட கைக்கு பணம் வந்து சேர்ந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வெளியாச்சு. படத்துல எம்ஜிஆரோட பெயர் தங்கம். அவர் செல்வந்தராக இருந்தாலும் எதிர்காலம் கேள்விக்குறியா இருந்தது. நாடோடி போல அலைகிறார், பல பெண்களை சந்திக்கிறார், ஆபத்தில் இருந்து பலரை காப்பாற்றுகிறார். அவரது தங்கமான குணத்தை கண்டு மரியாதை செலுத்துறாங்க. அது காதலாகுது. எம்ஜிஆரோ மறுக்கிறாரு. மாணிக்கம், புஷ்பா, நீலா, வைரம், முத்தம்மா, கோமதி, மரகதம், வைடூரியம், பவளம் என அந்த பெண்கள் நவமணிகளா வராங்க. கடைசியில யாரை திருமணம் செய்கிறது என்பதுதான் கதை. படம் ஐம்பது நாள் அறுபது நாள் தான் ஓடுச்சு. ஆனா வசூல் வேட்டையாடியது. ஏ பி நாகராஜன் எம்ஜிஆரை வச்சு இயக்கிய முதல் படம் இதுதான். அதே போல அவரோட கடைசி படமும் இதுவாகவே அமைந்ததுதான் வேதனை. இந்த படம் வெளியானதும் மாரடைப்பால காலமானாரு. இது ஒரு சோகத்துக்குரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். நன்றி.